கேள், இன்று நான் உன்னிடம் ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சாளரைப் போல பேசப் போவதில்லை. நீ சுருங்குவதையும் வளைவதையும் சரி செய்வதையும் பொறுத்துக் கொள்வதையும் மக்கள் உன்னை மதிக்க காத்திருப்பதையும் பார்த்த ஒரு நண்பனைப் போல நான் உன்னிடம் பேசுகிறேன். இந்த கஷ்டங்கள் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வருவதைக் கண்ட ஒரு ஆலோசகரைப் போலவும் நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ அதிகமாக கொடுக்கிறாய், அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். நீ அனுசரித்துச் செல்கிறாய், அவர்கள் வசதியாகி விடுகிறார்கள். நீ உன்னை இழக்கிறாய், அவர்கள் உன் மீதான மரியாதையை இழக்கிறார்கள். நீ முடிவில் யோசிக்கிறாய், மக்கள் ஏன் என்னை இப்படி நடத்துகிறார்கள், அவர்கள் ஏன் என்னை மதிப்பதில்லை என்று. நான் ஒரு கஷ்டமான விஷயத்தை சொல்லட்டுமா? மக்கள் அவர்கள் கெட்டவர்கள் என்பதால் உன்னை அவமதிப்பதில்லை. நீ அவர்கள் அவமதிப்பை எளிதாக்கியதால் மக்கள் உன்னை அவமதிக்கிறார்கள். ஆமாம், நீ அவர்களுக்கு பயிற்சி அளித்தாய். அவர்கள் ஒரு எல்லையை தாண்டிய போது நீ அமைதியாக இருந்த ஒவ்வொரு முறையும் நீ அவர்களுக்கு பயிற்சி அளித்தாய். நீ ஒவ்வொரு முறையும் சிறு துண்டுகளை ஏற்றுக்கொண்டு அதை அன்பு என்று அழைத்த போதும் நீ அவர்களுக்கு பயிற்சி அளித்தாய். அது இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று நீ சொன்ன ஒவ்வொரு முறையும் நீ அவர்களுக்கு பயிற்சி அளித்தாய். சாணக்கியர் அதிகமாக இணங்கிச் செல்பவன் அவமரியாதையை அழைக்கிறான் என்றார். நீ அவர்களை இழக்கவில்லை. நீ அவர்களை பொறுத்து கொண்டதால் உன் வடிவத்தை நீ இழந்து விட்டாய். ஆனால் இதை கூட உன் வெற்றியாக மாற்றும் ரகசியத்தை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கப் போகிறான் வா. அதற்கு முன்னால் ஒரு சிறு வேண்டுகோள். எங்களுடைய இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அமிழ்த்தவும். அது எங்களுக்கு இன்னும் பல நல்ல வீடியோக்களை உங்களுக்காக கொண்டு வரும் ஊன்றுகோலாக இருக்கும். 1. அவர்கள் உங்களை மதிக்கவில்லை என்றால் நீங்கள் முன்னேறியவுடன் அவர்கள் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள். இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இதை ஒரு வாக்குறுதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் தரத்தை உயர்த்தும் தருணத்தில் உங்கள் தாழ்ந்த தரத்தை உண்பவர்கள் ஓடிவிடுவார்கள். ஏன்? ஏனென்றால் உங்களை மதிக்க முயற்சி தேவை. அது அவர்கள் ஒருபோதும் கொடுக்க விரும்பாத ஒன்று. மரியாதைக்கு பொறுப்பு கூறல், பொறுப்பு, பரஸ்பரம், முதிர்ச்சி, நேர்மை இவை அனைத்தும் தேவை. இந்த மக்கள் அவர்கள் நேரம், ஆற்றல், விசுவாசம், உணர்ச்சிபூர்வமான உழைப்பு எதையும் கொடுக்காமல் உங்கள் தியாகத்தை மட்டும் விரும்புகிறார்கள். நீங்கள் திடீரென்று ஆம் என்று சொல்வதை நிறுத்துவதை கற்பனை செய்து பாருங்கள். அவர்களுக்காக சாக்குப்போக்கு சொல்வதை நிறுத்துவதை கற்பனை செய்து பாருங்கள். அவர்கள் ஒலிக்கும் தருணத்தில் அவர்களின் அழைப்புகளை எடுப்பதை நிற்பனை செய்து பாருங்கள். அன்பு அல்லது குடும்பம் அல்லது நட்பின் பெயரில் அவமரியாதையை சகித்துக் கொள்வதை நீங்கள் நிறுத்துவீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவர்கள் ஓடிவிடுவார்கள். நீங்கள் மாறியதால் அல்ல, ஆனால் அவர்கள் அம்பலப்படுத்தப்பட்டதால். சாணக்கியர் கூறினார், நீ ஒருமுறை அவமரியாதையை அனுமதிக்கும் போது உன் சொந்த வீழ்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கிறாய். இப்போது நீங்கள் உயரத் தேர்வு செய்கிறீர்கள். எனவே இயற்கையாகவே உங்கள் வீழ்ச்சியை சார்ந்திருந்தவர்கள் மறைந்து விடுவார்கள். நல்லது, அவர்களை போக விடுங்கள். அவர்களின் வெளியேற்றம் நிராகரிப்பு அல்ல, அது சுத்திகரிப்பு.
இதை ஆமோதிக்கிறீர்கள் என்றால் வீடியோவிற்கு லைக் போடவும். 2. ஒரு காலத்தில் உங்களை புறக்கணித்த உலகம் பின்னர் உங்களை துரத்தும். இது ஜோதிடம் அல்ல, இது இயற்கை. இது மனித உளவியல். இது சாணக்கியரின் முக்கிய கொள்கை. அவர் சொன்னார், கிடைக்கும் தன்மை குறையும் போது மதிப்பு உயர்கிறது. நீங்கள் மரியாதை விரும்புகிறீர்களா? குறைவாக கிடைக்கக்கூடியவராக மாறுங்கள். அதிக நோக்கமுள்ளவராக மாறுங்கள். அதிக கவனம் செலுத்துங்கள். உங்கள் சொந்த வாழ்க்கையை பாருங்கள். நீங்கள் ஒரு காலத்தில் சாதாரணமாக நினைத்த ஒருவரை நினைத்து பாருங்கள். ஒருவேளை ஒரு நண்பர், சக ஊழியர், கூட்டாளர், உடன் பிறந்தவர். அவர்கள் பிஸியாக மாறிய தருணம், அவர்கள் சமன் செய்த தருணம், அவர்கள் உங்களுக்காக காத்திருப்பதை நிறுத்திய தருணம், நீங்கள் தானாகவே ஒரு மாற்றத்தை உணரவில்லையா? உலகம் இப்படித்தான் செயல்படுகிறது. மக்கள் எதை இழக்க அஞ்சுகிறார்களோ அதை மதிக்கிறார்கள். நீங்கள் அதிகமாக அணுகக்கூடியவராக இருப்பதை நிறுத்தும்போது நீங்கள் இனி சாதாரணமாக எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை. சரிபார்ப்பை தேடுவதை நிறுத்தும்போது உங்கள் மதிப்பு பேரம் பேச முடியாததாகிவிடும். நீங்கள் மக்களை துரத்துவதை நிறுத்தும்போது அவர்கள் உங்களை துரத்தத் தொடங்குவார்கள்.
இது மந்திரம் அல்ல, இது கணிதம்.
நீங்கள் உங்களிடம் எவ்வளவு அதிகமாக முதலீடு செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக மக்கள் உங்களிடம் முதலீடு செய்ய விரும்புகிறார்கள். சாணக்கியர் சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். தன்னை மதிக்கும் ஒரு நபர் உலகத்தால் மதிக்கப்படுவார். உலகம் சக்தி, தெளிவு, நம்பிக்கை, நோக்கம், நிலைத்தன்மை, லட்சியம் ஆகியவற்றை பின்பற்றுகிறது. எழுந்திருங்கள். ஒரு காலத்தில் உங்கள் செய்திகளை புறக்கணித்த அதே மக்கள் திடீரென்று உங்களை இழக்க நேரிடும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக நேரமில்லாத அதே மக்கள் திடீரென்று சந்திக்க விரும்புவார்கள். நீ செய்வது போதாது என்று சொன்ன அதே உலகம் திடீரென்று நீதான் எல்லாம் என்று சொல்லும். மூன்றாவது கடினமான உண்மை, நீங்கள் உங்களை மதிக்காததால் மக்கள் உங்களை மதிக்கவில்லை. இது வலிக்கிறது என்று எனக்கு தெரியும். நீங்கள் இல்லை, நான் என்னை மதிக்கிறேன் என்று சொல்ல விரும்புகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் சொல்வதை கேளுங்கள். மரியாதை உங்கள் இன்ஸ்டாகிராம் மேற்கோள்களில் இல்லை. மரியாதை உங்கள் உறுதிமொழிகளில் இல்லை. மரியாதை உங்கள் வார்த்தைகளில் இல்லை. மரியாதை உங்கள் முடிவுகளில் உள்ளது. சுயமரியாதை என்பது உங்கள் முழு உடலும் நடுங்கும் போது கூட இல்லை என்று சொல்வது போல் தெரிகிறது. பாதி அன்பிலிருந்து விலகிச் செல்வது. யாராவது ஆர்வமின்மையை காட்டும்போது தொடர்பை துண்டிப்பது. ஏதாவது தேவைப்படும் போது மட்டுமே உங்களிடம் பேசுபவர்களுக்கு பதிலளிக்காதது. உங்கள் குரல் நடுங்கினாலும் உங்களுக்காக எழுந்து நிற்பது. உங்கள் உணர்ச்சி ஆற்றலில் தள்ளுபடிகள் கொடுக்காதது. இவை அனைத்தும் தான். சுயமரியாதைதான் எல்லா பலத்திற்கும் வேர். சுயமரியாதையை இழப்பவன் எல்லாவற்றையும் இழக்கிறான் என்று சாணக்கியர் கூறினார். எனவே நான் உங்களிடம் நேர்மையாக கேட்கிறேன். ஒருவரை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் எத்தனை முறை உங்களை அவமதிக்க அனுமதித்திருக்கிறீர்கள்? அந்த பயம்தான் உங்கள் எதிரி. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு முறை உங்களை வளைக்கும் போதும் உங்கள் முதுகெலும்பு சிறிது உடைகிறது.
வளைப்பதை நிறுத்துங்கள், நிற்கத் தொடங்குங்கள்.
நான்காம், அவர்கள் இல்லாதது உங்கள் பலமாக மாறட்டும்.
சாணக்கியர் ஒரு விஷயத்தை உறுதியாக நம்பினார். யாராவது வெளியேறும்போது அவர்கள் வெளியேறட்டும். அவர்களை திரும்ப அழைக்காதீர்கள், துரத்தாதீர்கள், கெஞ்சாதீர்கள். ஏன்? ஏனென்றால் உங்களை உண்மையிலேயே மதிக்கும் ஒருவர் விருப்பத்துடன் தங்குவார், தொடர்ந்து முதலீடு செய்வார், வெளிப்படையாக தொடர்பு கொள்வார், உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பார், நீங்கள் எல்லைகளை அமைக்கும்போது மறைந்து விட மாட்டார். ஆனால் வசதிக்காக மட்டுமே இருக்கும் ஒருவர் நீங்கள் வளரும் தருணத்தில் மறைந்து விடுவார். முதலில் நீங்கள் வெறுமையை உணர்வீர்கள். அந்த வலி, அந்த மௌனம் உங்கள் வாழ்க்கையில் அந்த திடீர் வெற்றிடம் உருவாகும். ஆனால் அந்த இடம் அவசியம். ஏனென்றால் அந்த இடத்திலிருந்து புதிய நம்பிக்கை, புதிய எல்லைகள், புதிய அடையாளம், புதிய உறவுகள், புதிய சக்தி மற்றும் புதிய நோக்கம் வளர்கின்றன. அவர்களின் வெளியேற்றம் உங்கள் விரிவாக்கத்திற்கான இடத்தை உருவாக்கியது. நீங்கள் யாரையும் இழக்கவில்லை, நீங்கள் உங்களை பெற்றீர்கள்.
ஐந்தாவது,
பழிவாங்க தேவையில்லை, உன் மௌனம் போதும். சாணக்கியர் மூலோபாய பொறுமையை நம்பினார். நீங்கள் யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. நீங்கள் சண்டையிட வேண்டியதில்லை. நீங்கள் வாதிட வேண்டியதில்லை. நீங்கள் பழிவாங்க வேண்டியதில்லை. வளருங்கள், முன்னேறுங்கள், உங்கள் தனிப்பட்ட தரத்தை மேம்படுத்துங்கள். பாருங்கள், ஒரு நாள் அவர்கள் உங்களை பார்த்து நான் அவர்களை மதித்திருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். நான் அவர்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் இவ்வளவு வலிமையானவர்கள் என்று எனக்கு தெரியாது. என்னை இழந்த பிறகு அவர்கள் ஒளிர்வார்கள் என்று எனக்கு தெரியாது என்பது போன்ற வருத்தம் அவர்களின் தண்டனையாக இருக்கட்டும். ஒழுக்கம் உங்கள் வெற்றியாக இருக்கட்டும்.
ஆறாவது,
நேசிக்கப்பட முயற்சிப்பதை நிறுத்துங்கள். மதிக்கப்பட முயற்சிப்பதை தொடங்குங்கள். அன்பு குருடாக இருக்கலாம், மரியாதை குருடாக இருப்பதில்லை. அன்பு உணர்ச்சி வசப்படலாம், மரியாதை பகுத்தறிவுடன் தான் வரும். அன்பு மங்கிவிடும், மரியாதை மட்டுமே வளரும். யாராவது உங்களை மதிக்காமல் நேசிக்கும்போது அவர்கள் உங்களை மூச்சு திணறடிப்பார்கள். யாராவது உங்களை மதிக்கும்போது அன்பு இயல்பாகவே பின்தொடர்கிறது. சாணக்கியர் கூறினார், மரியாதை என்பது ஒவ்வொரு உறவின் முதுகெலும்பு. அது இல்லாமல் காதல் கூட சரிந்துவிடும். எனவே இன்று முதல் அன்பை துரத்தாதீர்கள், கவனத்தை துரத்தாதீர்கள், சரிபார்ப்பை துரத்தாதீர்கள், மக்களை துரத்தாதீர்கள், மரியாதையை துரத்துங்கள். நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்கள் என்பதிலிருந்து மரியாதை தொடங்குகிறது.
ஏழாவது,
உங்கள் அடுத்த நடவடிக்கைகள். மாற்றம் இப்போதே தொடங்குகிறது. இன்றிரவு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். 1. உங்களை சோர்வடையச் செய்யும் நபர்களின் பெயர்களை எழுதுங்கள். ஒவ்வொரு பெயருக்கும் அருகில் நீங்கள் செயல்படுத்தும் ஒரு எல்லையை எழுதுங்கள். 2. தவறான நபர்களிடம் உங்களை விலக்குவதை நிறுத்த உறுதியளிக்கவும். மூன்றாவது, ஒரு தனிப்பட்ட விதியை தொடங்குங்கள். அவர்கள் என்னை ஒரு முறை சிறியவராக உணர வைத்தால் நான் 2 முறை என்னை தூர விலக்கிக் கொள்வேன். நான்காவது, நாளை உங்களை அதிகமாக மதிக்க வைக்கும் ஒரு காரியத்தை செய்யுங்கள். ஒரு நடைக்குச் செல்லுங்கள், உங்கள் அறையை சுத்தம் செய்யுங்கள், சீக்கிரம் எழுந்திருங்கள், ஒருவரிடம் வேண்டாம் என்று சொல்லுங்கள், ஏதாவது ஒரு வேலையை செய்து முடிக்கவும். 5. ஒவ்வொரு காலையிலும் இந்த வாக்கியத்தை சொல்லவும். என் ஆன்மாவை மதிக்கும் விஷயங்களை மட்டுமே நான் அனுமதிக்கிறேன் என்று. இவை அனைத்தும் மெதுவாக நீங்கள் உயரமாக எழுவதற்கு உதவும். நீங்கள் உயரமாக நிற்பீர்கள். நீங்கள் குறைவான வார்த்தைகளை பேசுவீர்கள், ஆனால் வலிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். நீங்கள் அமைதியான நம்பிக்கையுடன் நடப்பீர்கள். நீங்கள் வித்தியாசமாக ஒளிர்வீர்கள். அது நிகழும்போது உங்களை அவமதித்தவர்கள் பயத்தில் ஓடிவிடுவார்கள். உங்களை புறக்கணித்த உலகம் உங்களை போற்றுதலில் துரத்தும். நீங்கள் அவர்களுக்காக மாறியதால் அல்ல, ஆனால் நீங்கள் இறுதியாக உங்களுக்காக மாறியதால். மரியாதை எல்லாவற்றையும் மாற்றுகிறது. ஆனால் சாணக்கியர் இன்னும் ஆபத்தான ஒன்றை பற்றியும் எச்சரித்தார்: தவறான மக்கள். எனவே அந்த லைக் பட்டனை அழுத்தி திரையில் தெரியும் இந்த வீடியோவிற்கு செல்லவும். யாரையும் நம்புவதற்கு முன் நீங்கள் கவனிக்க வேண்டிய 7 சிவப்பு கொடிகள், ரெட் ஃபிளாக்ஸ். அந்த அறிகுறிகளில் ஒன்று ஏற்கனவே உங்களை சுற்றி இருக்கலாம். ஆகையால் இப்போதே கேளுங்கள், உங்கள் வாழ்க்கை முன்னேற. வணக்கம்.